டென்ஷன்லேயே போய் அந்த சமையலை பண்ணுறீங்க. அப்படியே கருவேப்பிலையை உருவி போடும்போது அப்படியே அது வெடிக்கும் பாருங்க. உப்பு போடும் பொழுது எனக்குள்ளே இருக்கு பாருங்க ஒரு ஈகோ, எனக்குள்ளே இருக்கு பாருங்க ஒரு கர்வம். ஒவ்வொரு நாளும் இதை செய்கிறேன் சாமி நான். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ போய் கடலில் குளிச்சுட்டு வந்துடுங்க. காலை கழுவிட்டு தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே போகணும். பாத்ரூம் கதவை எப்போ பார்த்தாலும் திறந்து போடாதீங்க. நீங்கள் குளித்த உடனே முதல்ல முதுகை தான் தோட்டணும். உங்களை தான். நீங்கள் சனி பகவானை வாலண்டியராக கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறேன், 5இல் வளையாதது 18இல் வளையாது. இது எதுக்காக நம்மால் இந்த தமிழர் வந்து முடியை கட்டினான்னு உங்களுக்கு தெரியுமா? ஸ்டைலுங்கிற பேரில் பல குடும்பங்கள் நாசமாய் போனதற்கு காரணம் அவர்கள் கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக ஒரு ஒற்றுமை இருக்கவே இருக்காது. இதில் என்ன தெரியுமா, நம்மளை எல்லாம் முட்டாள்கள் ஆக்கிட்டாங்க கார்பரேட் கம்பெனிக்காரங்க. இப்போ எனக்கு ஜடாமுடி இருக்குது. இப்போ ஜடாமுடியை விரிச்சு விட்டா அழகாக தொங்கும். ஆனால் ஏன் கட்டி வச்சுருக்கேன்? நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பாருங்களேன், காரணம் இருக்குது. ராகு நம்மளை போட்டு எரிஞ்சிடக்கூடாது. இப்போ இருக்கிற வாத்தியாரெல்லாம் முடி வெட்ட சொன்னால் கேஸ் போட்டுருவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வச்சு பார்த்துட்டு மாற்றமே இல்லை அப்படின்னா அதன் பிறகு நீங்கள் வந்து இல்லைங்க அந்த மாதிரி எனக்கு மாறலை அப்படின்னு சொல்லுங்கள். நான் என் கருத்தை மாற்றிக்கிறேன். நகம் வெட்டும் பொழுது காலை வேளையில் தான் நகம் வெட்ட வேண்டும். நான் என் குருநாதர் சொன்ன அத்தனை விஷயங்களையும் இன்று நான் கடைபிடிக்கிறேன். நீங்கள் வந்து எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, எந்த லக்னத்துக்காரங்களாக இருந்தாலும் சரி, காலையில் முதல்ல இந்த காலையில் எந்திரிச்சு தயவு செய்து எந்த வீட்லேயும் சண்டை போடாதீங்க. காலையில் அதிகமாக டென்ஷன் ஆகிறவங்கள பாருங்கள், சீக்கிரமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு நோயாளியாக மாறுவார்கள், மனநோயாளியாகவே மாறிவிடுகிறார்கள். இதுவே உங்களுக்கு பெரிய டென்ஷனாக மாறும். குழந்தைகளை அன்பாக திருத்த பாருங்கள். ஏன்னா அது உங்கள் குடும்பம், அழகான ஒரு பறவை கூடு. அந்த கூட்டுக்குள்ளே நீங்கள் தான் அதை வழி நடத்திட்டு போயிறீங்க. ஏன்னா மனம் அப்படியே லேசாயிடும் இறைவன்ட்ட சொல்லிட்டீங்கன்னா. ஒவ்வொரு நாளும் இதை செய்கிறேன் சாமி நான். இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யாதீங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. மற்ற எந்த நாள் வேணாலும் இதை வந்து செஞ்சு பாருங்கள். வீடு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.